one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். one to one ஆன்மீக நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாகக்கூடிய வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து ஆதரவளித்து வரும் உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக வீடியோக்களுக்கு கீழே வர்ற கமெண்ட்டெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. சில பேர் வந்து அவங்களோட ஐடியில் வந்து அவங்க சில விளக்கங்களை கேட்பாங்க, தவறான விஷயங்கள் தான் சுட்டி காட்டுவாங்க, இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கணும். இப்படி வந்த ஒரு ஃபேக் ஐடியிலேருந்து வரக்கூடிய ஒரு கதறலை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நான் பெருசாக எடுத்துக்கல, இருந்தாலும் யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபேக் ஐடியில் வந்து கதறுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு கிரக அமைப்பு இருக்கும் இல்லையா, அதை நம்ம சொல்லணும்ல, அதுக்காக நான் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து என்னிடம் jothidam பார்த்தாராம், நான் அவருக்கு வந்து பார்த்த பலன்கள் எதுவுமே பலிக்கலையாம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது எனக்கு வந்து செவ்வாய் உச்சம் புதன் உச்சம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அது பொய்யாம். அடுத்தது சோழி பிரசன்னம் எனக்கு தெரியாதான். இப்படியெல்லாம் வந்து ஒருத்தர் போட்டு கதறி இருக்காரு. சரி, யார் இருக்கும் கதறாரு அப்படின்னு பார்த்தா ஃபேக் ஐடி, யாருமே கண்டே பிடிக்க முடியல. அவர் ஒரு இதில் வருவார், அதுலேயும் சப்ஸ்கிரைபும் காணும், எந்த அட்ரஸையும் காணும். சரி, இதுக்கு நான் வருத்தப்படலை. என்னிடம் ஒருத்தர் ஜாதகம் பார்த்தாரு, நான் சொல்ல பலன்கள்லாம் சரியாக நடக்கலை அப்படின்னா எப்போ பார்த்தாரு, எங்கே பார்த்தாரு, இல்லை எவ்வளவு பணம் கொடுத்து பார்த்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரணும். அடுத்தது அவருடைய பேரே சொல்லவே இல்லை, அப்பா பேரும் தெரியாது போல் இருக்கு, ஆதார் அடையாள அட்டையும் இல்லை, ஏன்னா ஊர் பேரும் இல்லை, அப்பா பேரும் இல்லை, அவரு பேரும் இல்லை. வந்து வந்து ஒரு கொதற கொதறிட்டு கதறிட்டு போயிருக்காரு. சரி, பரவாயில்ல, அதை நம்ம சீரியஸாக எடுத்துக்கலன்னா கூட, பட் என்னென்னா நல்ல பெருக்கி கோலம் போட்டு சுத்தமாக வச்சுருக்கிற வாசலில் வந்து வெத்தலை பாக்கு வச்சு துப்புனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சில பேர் துப்பிட்டு போகிறாங்க. அது அவங்களோட மென்டாலிட்டி, நம்ம அதை தவறாக எடுத்துக்க முடியல. அவங்கவுங்களோட இயல்பை நம்ம மாற்ற முடியாது. அதனால் அதை கேட்டே தான் சொல்கிறோம், இங்கேயே வந்து சொல்லலாம். அப்போது செவ்வாய் உச்சம் புதன் உச்சம் அப்படின்னு பொய் சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியும்னா, நான் செவ்வாய் உச்சம் அப்படின்னு பேசுனது உண்மை, அது கூட நான் சொல்லலை, வசந்தன் ஐயா என்னோட ஜாதகத்தை பார்த்து சொன்னார் அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். செவ்வாய் உச்சம் புதன் உச்சம்னு பொய் சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த கமெண்ட்டு இந்த மாதிரி வந்து தவறாக கமெண்ட் அடிக்கிறாங்கல்ல, அது வந்து ஒருத்தர் பண்ணல, ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பண்ணியிருக்காங்க, யாரையோ விட்டு பண்ண சொல்லியிருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமாயிருக்கும் அல்லது புதன் நீச்சமாயிருக்கும், இல்லாட்டி ரெண்டு கிரகமும் கெட்டு போயிருக்கும். ஏன்னா அவங்களுக்கும் சேர்த்து தான் நம்ம பலனை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ அது ஒரு பார்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சோழி பிரசன்னம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்போ தெரியும்னு உங்களுக்கு சொன்னேன்? சரி, ரைட்டு, எனக்கு தெரியுமா தெரியாதான்னா என்கிட்ட பார்த்தவங்களுக்கு தானே தெரியும். இப்போ ஒன்றும் இல்லை, அவர் யாராக வேணாலும் இருக்கட்டும், சோழி பிரசன்னம் உங்களுக்கு நான் பார்த்து பலன் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வசந்தன் ஐயா கற்றுக் கொடுத்துருக்காரு. ஆனால் விற்று போன ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து வெறும் பைசாவோடு வரக்கூடாது. ஒரு பத்தாயிரரூபா பணத்தை எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு நான் சோழி பிரசன்னம் போட்டு ஒரு நாளைக்கு பலன் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு பத்தாயிரரூபா சேர்த்து கொடுத்தீங்கன்னா சோழி பிரசன்னம் பார்த்து எப்படி பலன் சொல்கிறதுங்கிறதும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், ரைட். ஏன்னா இதை நான் எதுக்காக விளக்கம் சொல்லணும்னா, இது தண்ணியில் விளக்கம்லாம் கிடையாது. இவங்களோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்க்கணும். ஒரு ஜோதிடருக்கு வந்து வாக்குஸ்தானம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். வாக்குஸ்தானம்ங்கிறது லக்னத்திலேருந்து இரண்டாம் இடம். அப்போ அந்த வாக்குஸ்தானத்தில் நீச்ச கிரகங்கள் இருந்தால் உதாரணத்துக்கு மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்களேன். மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் கடகம். அந்த இடத்துல போய் செவ்வாய் இருந்ததுன்னா நீச்சமாயிடும். புதன் இருந்ததுன்னா அது பகை வீடாயிடும். இது போல் வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பகையோ நீச்சமோ பெறாமல் இருக்கணும். இன்னொரு பக்கம் இரண்டாம் இடத்துக்கு உரிய கிரகம்னு ஒன்று இருக்குது. அந்த கிரகம் வந்து மறைவிடங்கள் இல்லாமலும் நீச்சம் பெறாமலும் இருக்கணும். இது ரெண்டும் அந்த மேட்ச் ஆகாதவர்கள் தான் இந்த மாதிரி வந்து கதற ஆரம்பிச்சிடுறாங்க ஃபேக் ஐடியில் வந்து. ஸோ இந்த ஜாதகத்தில் ரெண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுதான் வாக்குஸ்தானம். ஒருத்தவங்க சொல்கிற பலன் வந்து பலிக்குமா பலிக்காதா அப்படிங்கிறது முதல்ல, அதுக்கு பல காரகத்துவங்கள் இருந்தால் கூட முதல்ல கவனிக்க வேண்டியது வாக்குஸ்தானத்தை தான் கவனிக்கணும். இப்போ வாக்குஸ்தானத்தில் சுபாவத்தால் பாவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்ன பாவக்கிரகங்கள்? சனி இருந்தால் அவங்க ஜாதகம் பார்க்கக்கூடாது. பார்க்கக்கூடாதுன்னு நம்ம உத்தரவு போட முடியாது, அவங்கள தெரிஞ்சுக்கணும். சனி இருந்ததுன்னா அவங்க சொல்கிற நல்ல பலன்கள் பலிக்காது. அது எத்தனை கிரகத்தோட சேர்ந்து இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் அவங்க சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் பலிக்காது. வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாங்க. என்ன பேசுனா அவங்க மனசு துன்பப்படும் தெரியாமல் கூட பேசுவாங்க. அந்த வார்த்தையால் அந்த சொல்லால் கோபம் வரும். அதனால நீங்கள் வந்து வாக்குஸ்தானத்தில் இப்போ பேசும்போது சொல்கிறாங்களா, உனக்கு என்ன நாக்கில் சனி அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறவர்கள் jothidam கற்றுக்கலாம், அதை ஒரு தொழிலாக எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதே போல் வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கக்கூடியவர்களும் jothidam பார்க்கக்கூடாது. ஏன்னா பொய் பொய்யா வரும், தவறான தகவல்களாக வரும். உண்மையான தகவல் தெரிஞ்சால் கூட பொய் சொல்லணுங்கிற மென்டாலிட்டி வந்துடும். பிளான் பண்ணி பண்ணுறது இல்லை. அந்த கிரகங்களுக்குன்னு ஒரு ஒரு காரகத்துவம் இருக்குல்ல. ஜாதகத்தை நம்புனீங்கன்னா இந்த கிரகங்களுக்குரிய காரகத்துவத்தையும் நம்பி தான் ஆகணும். நாம சொல்கிறது ரெண்டாம் இடத்துக்கு மட்டும்தான் சொல்கிறோம். கேது இருந்தால் கேது இருந்தால் சுத்தமாக ஜாதகம் பார்க்கவே கூடாது. வாக்குஸ்தானத்தில் கேது இருந்தால் ஜாதகமே பார்க்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா nellaivasanthan ஐயா கிட்ட வர்றவங்களோட பேசுகிறவங்கள நல்லா தெரியும். நிறைய பேர் கற்றுக்குவாங்க. தம்பி நீங்கள் பார்க்காதீங்க, மேடம் நீங்கள் கற்றுக்கோங்க, பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிடுவார் அவர். ஏன்னா இதை சொல்பவன் சொல்லும் ஜோதிடத்தால் எல்லா நலனும் உண்டாகுங்கிறது தான் ஜோதிடத்தோட அடிப்படை விதி. ஒருத்தர் எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாரோ இல்லை உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாரோ, பார்க்க வர்றவருக்கு நேரம் சரியில்லை, கோச்சார நிலை சரியில்லை, சூழல் சரியில்லைன்னா கூட உங்கள் வாக்குலேருந்து வரக்கூடிய பலன் இருக்குல்ல, அது பலிக்கும். ஸோ அதனால தான் வாக்குஸ்தானம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது ரெண்டாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்கும் தொடர்பு இருந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பேன். அப்போ ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் நாலாம் இடத்துலையோ நாலாம் இடத்துக்குரிய கிரகம் ரெண்டாம் இடத்துலையோ இருந்தால் இது பரிவர்த்தனை. அப்போ ரெண்டாம் இடமும் நாலாம் இடமும், ஏன்னா நாலாம் இடத்தை வந்து நம்ம வித்தை ஸ்தானம்னு சொல்கிறோம், ரெண்டாம் இடத்தை வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம். இது ரெண்டும் தொடர்பு பெற்றதுன்னா நல்ல பலன் தான். ஆனால் அது வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அந்த கிரகங்கள் ரெண்டும் பகை கிரகங்களாக இருக்கக்கூடாது, ஒன்று. அடுத்தது ரெண்டாம் அதிபதி செவ்வாயாக இருந்து அது நாலாம் இடத்துல போய் உட்கார்ந்தால் சரியாக இருக்காதே.
ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது வீடு, மனை இதெல்லாம் சொல்கிறோம். அதில் போய் செவ்வாய் உட்கார்ந்ததுன்னா அது சரிபடாது. ஜோதிடம் பார்க்கறதுக்கு சிறந்த அமைப்பு இல்லை. சில நேரங்களில் செவ்வாயோ சூரியனோ ரெண்டாம் இடத்துல அமர்ந்து அதை குரு பார்த்துச்சுனாலோ இல்லை சுபக்கிரகங்கள் ஏதாவது பார்த்தாலோ ஓரளவுக்கு ஜோதிடம் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் முழுமையாக ஜோதிடம் பார்க்கணும்னு சொல்கிறதுக்கு இல்லை. அதே போல் இரண்டாம் இடம் குருவோட வீடாக இருந்து அதில் சூரியன் செவ்வாய் இருந்தால் கூட ஓரளவுக்கு ஜோதிடம் பார்க்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஃபேக் ஐடியில் கதறவங்களோட கிரக அமைப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தான் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி சில பேருக்கு நீச்சமாகி போய் உட்காந்துருக்கும், இல்லாட்டி ரெண்டாம் இடத்துல பாவக்கிரகங்கள் உட்காந்துருக்கும். இதையும் கடந்து குருவும் சுக்கிரனும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி உரிய இடத்துல இல்லாமல் கெட்டு போயிருந்திருக்கலாம். இந்த மாதிரி ஃபேக் ஐடிகள்லாம் வந்து கதறுவாங்க. இவங்கெல்லாம் கதறது எனக்கு ஒரு வகையில் நல்லதாக நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து கம்பரை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, மன்னர்கள் ப புலவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மன்னர்களோட ஆதரவோடு தான் வந்து இயங்குவாங்க. நிறைய பாடல்கள்லாம் இயற்றுவாங்க, வசதியான ஆதரவோடு வருவாங்க. கம்பர் வாழ்ந்த காலத்தில் கம்பர் மட்டுமே கவி சக்கரவர்த்தி அல்ல, ஒட்டக்கூத்தர்னு ஒருத்தர் இருந்தார். எல்லா கவி சக்கரவர்த்தி இருந்தால் கூட கம்பரை போல மன்னர்களோட வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய கவிதையை அரங்கேற்ற நினைக்கிறவர் பெரிய கவிஞர் கிடையாது. ஏன்னா ஒட்டக்கூத்தரை விட இன்னைக்கு கம்பரை தானே எல்லாருக்கும் தெரியும். நீ என்ன இது என்ன பெரிய கம்ப சித்திரமா அப்படின்னு கேட்குறாங்கல்ல. கம்ப சித்திரம்ங்கிறது அந்த பாக்கள் புனையப்பட்ட விதம்ங்கிறது அப்பேற்பட்ட விதமாக இருக்கும். என்னை பொறுத்தவரையில் நான் கம்பன்லாம் நான் சொல்ல வரல, ஆனால் நான் மக்களுக்கான ஜோதிடனாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி தெளிவுபடுத்தும் போது இந்த ஜோதிடத்தில் சில சிக்கலுக்கான ஒரு ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சமூக ஊடகங்களில் பேசிட்டு பிரபலமாக வந்திருக்காங்கல்ல. இப்போ நான் சொல்லும்போது அவங்களுக்கு அது பெரிய இடைஞ்சலாக இருக்குது. அதை எப்படி ஜீரணிச்சிக்கிறதுன்னு தெரியல. நான் என்னை பொறுத்தவரையில் நான் எல்லாம் தெரிஞ்ச ஜோதிடர்லாம் நான் சொல்லவே இல்லை. என்கிட்ட ஜோதிட ஆலோசனை பெற வாங்கன்னு யாரையும் கூப்பிடுறது இல்லை. அப்போ நான் செய்கிற நான் பேசுகிறதுலையும் நான் சொல்கிற விளக்கங்களையும் தவறு இருக்கலாம். நம்மளை விட சின்ன வயசில் உள்ளவங்க சொல்கிறத கூட நான் கேட்டுக்கிற பக்கம் உண்டு. அந்த மாதிரி சின்ன வயதில் உள்ள ஜோதிடர்களும் நான் ஆலோசனை கேட்குறதும் உண்டு. என்னென்னா வந்தால் நேரடியாக வந்து நீங்கள் சொல்கிறது இந்த இடத்துல தவறு அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கலாம். சொல்ல முடியலன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ தெரியுதா உங்களுக்கு? வாக்குஸ்தானம் கெட்டு போனவர்கள், வாக்கு ஸ்தானாதிபதி கெட்டு போனவர்கள், இல்லை தவறான கிரகங்கள் சரியான இடங்களில் உட்காராத ஆட்கள்லாம் இந்த மாதிரி ஃபேக் ஐடியில் வந்து கதறுவாங்க. அப்போ யார் கதறாங்க அப்படின்னா வாக்குஸ்தானம் கெட்ட ஜோதிடர்கள் தான் முக்கால்வாசி வந்து குழம்புறாங்க. இதில் வந்து பாமர மக்கள் யாரும் வரமாட்டாங்க. ஜோதிட ஆலோசனை தேவைப்படுறவங்களும் வந்து கதற மாட்டாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு மக்கள் தானே முக்கியம். அதனால் அந்த மக்கள் தான் முக்கியம் அப்படிங்கிற பங்களிப்போடு தான் நமது one2one ஆன்மீக சேனல் ஆரம்பித்த குறுகிய காலத்திலேயே ஓரளவு நல்ல நாங்கள் மனநிறைவான மக்களுடைய ஆதரவு பெற்றிருக்கோம். அதுக்காக மகிழ்ச்சி. இந்த ஆதரவு நீங்கள் தொடர்ந்து அளிக்கணும். நானும் உங்களுக்காக பல்வேறு மக்களுக்கு பயனுள்ள, சமூகத்துக்கு பயனுள்ள விஷயங்களை சொல்லணும். மக்கள் ஜோதிட ரீதியாக யாருக்கிட்டையும் போய் ஏமாறாத அளவுக்கு விழிப்புணர்வு பெறணும் அப்படிங்கிறத நோக்கம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.